கடிவாளம் போடணும். அதுதான் இத்தனையும் வச்சாங்க. நேரா ஞான மார்க்கம் கொடுத்துருக்கலாம்.
ஆ.
ஏன் கொடுக்கலன்னா இதான் ஞானி அந்த கடிவாளத்து குதிரை கேட்க மாட்டான்.
ம்.
எந்த ஞானியும் எதையும் செய்யறது இல்லை.
ம்.
யோகமோ தவமோ அவங்க தாரணா கூட பண்ண மாட்டாங்க, ஜபம் கூட பண்ண வேண்டியது.
ஓகே சாமி. ம்.
அப்படியே அது அப்படியே வரும் அந்த நிலை.
ம்.
வேற ஆனந்தம்.
ம்.
அது பாவனால வராது, அது பாவனை கிடையாது.
இந்த ம். ம். தானாவே ஏற்படக்கூடிய ஒரு அனுபவமா சாமி அது?
இயல்பா இயல்பா சுபாவமாவே மாறிடும்.
அப்படியா?
சுபாவமாவே மாறிடும்.
நான் இந்த இடம்லாம் புரியல சாமி.
சுபாவமா சுபாவம் உடனே வராது.
இதெல்லாம் வந்து ம்.
அதுவும்
ஒண்ணும் ம்.
சுபாவமா உடனே வராது.
ம்.
ஒரே நொடியில, ஒரு நொடியில் நானும் உதயமாயிடும், அடுத்த நொடியில அது வந்து சுபாவமா மாறிடும்.
ம்.
இல்லை, நான் யார்?
இல்ல. Okay okay. ம்.
ஆன்மாதான், எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
எப்ப சுபாவமா அது மாறும்?
ம்.
அதை பாவிக்க பாவிக்க நான் ஆன்மா அப்படின்னு பாவிக்க பாவிக்க ஒரு வேண்டாத காரியத்தை செய்யாம இருக்கும்.
ம். ம். ம்.
அது அது பாவனாமா இருக்கும்.
ம்.
ஆனா அதுவே வந்து தன்னை உணர்ந்ததுன்னு அர்த்தமான இல்ல.
ம். ம். ம்.
வாழ்க வளமுடன்.
அந்த பாவனாவை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு போவோமா, இல்லைன்னா அது கற்பனையிலேயே அந்த பாவனையிலேயே சும்மா வச்சுன்னு இருக்குமா சாமி? அடுத்த ஸ்டேஜுக்கு அது கூட்டு போவோமா அந்த பாவனை?
பாவனா பெரிய மாயை. ஏன் பாவனா இல்ல? அத்வைதம் ஒரு பக்கம் வேண்டாம் வேண்டாங்கிறேன், ரொம்ப ரிஸ்க்குங்கிறேன்.
ம்.
மாயாவாதம் ஒரு பக்கம் வேண்டாம் வேண்டாங்கிறேன். இந்த லிஸ்ட்ல பாவனாவே சேர்த்துக்கணும். பாவனா பெரிய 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 நீர் சுழல் மாதிரி பாவனா.
ஓ. ஆ. ம். ம்.
இந்த பாவனால என்ன ரிஸ்க்கு?
ம். ம்.
நான் ஆயிட்டேன்னு நினைச்சுக்கோ,
ஆ, அதுதான். ம்.
கர்மம் அப்படி நினைச்சுக்கோ. ஆணவ மலம், ஆணவ மலத்தை
ம். ம். ம்.
அது போகவே போகாது.
போகாது.
கர்மம்
ம்.
அவ்வளவு சீக்கிரம் போகாது.
ம்.
சீக்கிரம்னு சொல்றது இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் போகாது. என்ன பண்ணாலும் போகாது.
ஓ.
இந்த என்ன பண்ணாலும் இருக்குல்ல, எதுவுமே பண்ணாம இருந்தா தான் அது அடங்கி கம்முன்னு இருக்கும்.
ம். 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 பண்ணாம. ஓ. ம்.
இது வேற.
ம்.
ஏதாவது பண்ணணும்னு நினைச்சாலும் ஏதாவது பண்ணிடும், நம்மள ஏதாவது பண்ணிடும்.
ம். ம்.
பாவனா பண்ணணும்னு நினைச்சா அதுக்கு ஆணவ மலம் தான் காரணம். இது என்ன பண்ணிடும், ஒரு ஸ்டேஜ்ல நம்ம அதுவாகவே மாறிட்டே நினைச்சுக்கோம்.
ம். ம். ஆ, அதுதான் சாமி. ஆ.
அந்த அந்த மயக்கத்துல இருந்து யாராலையும் விழிப்பு முடியாது அவனை.
வெளியே எடுத்துட்டு வர்றது கஷ்டமாச்சே. ஆ, அதுதான் கேக்குறேன்.
ஏன்னா அந்த அந்த நிலைமையில அவன் ஒரு குருவை ஏத்துக்க மாட்டான்.
ஆ.
நான் முழு நிறைவு அடைஞ்சிட்டேன்னு நினைச்சுக்கோ.
ஆ, ஏத்துக்க முடியும். ஆ, நான் அந்த சிந்தனைக்கு வந்துருமேன்ற. ம்.
இது பெரிய ஆபத்து, மிகப்பெரிய ஆபத்து இது.
ஆ, அது. ம். ம்.
யாரும் அவங்ககிட்ட நெருங்கி சொல்லவும் முடியாது.
ஆ.
சொன்னா இவன் பெரியவனா அப்படின்னு வரும்.
ம். ம்.
அது இந்த மாதிரி பாவனால இருந்து ஒன்று ரெண்டு இல்ல, நிறைய பேர் ரமணாசிரமம் வந்து அவர் முன்னாடி சும்மா உட்காந்துக்குவாங்க.
ம். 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 ம்.
அது சுபாவம், ரமணர் சுபாவம். இவங்க பாவனால அதிதீவிரமான பாவனா, பாவனால விழுந்து ஆணவமலத்துல விழுந்துருவாங்க. அது ஆணவமலம்னே தெரியாம இப்படி வந்து இவர் முன்னாடி உட்கார்ந்து அந்த மௌனத்தை அனுபவிச்சு, சுபாவத்தை, அவர் சுபாவத்தை அனுபவிச்சு நாம பாவிக்கிறதுக்கு இவர் சுபாவமா இருக்கிறதுக்கு வித்தியாசம் என்னங்கிறத புரிஞ்சுட்டு வெளியே போனவங்க நிறைய பேர். பாவனாவும் சுபாவமும் ரொம்ப ரொம்ப வித்தியாசம். ஒரு செகண்ட்ல காட்டிடும், ஒரே செகண்ட்ல தெரிஞ்சிடும், முக மாற்றத்திலே தெரியும். ஒருத்தன் திட்டுறான், அது காதுல விழுகுது, விழுந்தாலும் எந்த ரியாக்ஷன் இல்லாம இருக்கிறது வேற, முகத்தை சுருக்கி அதுக்கப்புறம் தெளிவு பண்ணிக்கிறது வேற, எதிரே தெரிஞ்சிடும். ஒரு நொடியில முகத்தை சுருக்கும் போது வருத்தம் வருது, அதை ஏதோ தத்துவத்தை போட்டு நீ அடிக்கிற. தத்துவம் இல இல அடிக்கிறது வந்து யோகம், தத்துவம் எலும்பாம இருக்கிறது ஞானம். அது வரவே வராது.
தத்துவம் எப்படி சொன்னீங்க? இந்த இடம் எப்படி சொல்றீங்க? தத்துவம் எழும்போது
ஒருத்தன் திட்டுறான், திட்டும் போது நம்மளை திட்டுறான் அப்படின்னு தெரியுது, அவனை திருப்பி திட்ட தோணும். இது ஆணவ மலம்.
ஓகே.
திட்டிட்டோம்னா உங்க பிரச்சனை இல்ல, இது அஞ்ஞானம்.
சரி, ஓகே.
திட்டுறான், திட்டுறான்னு தெரியுது, திட்ட தோணுது, இது உள்ளுக்குள்ள எலும்புது, கர்மமலம் எலும்புது. இதுக்குள்ள நாலு வகை நாதமும் அடக்கம்.
ஓகே.
எலும்புது இல்ல, ஒரு வகை நாதம், இது எலும்ப கூடாதுன்னு யோகத்துல. இப்ப என்ன அவன் திட்டணும்னு தோணுது, ஆனா அடுத்த பக்கம் வந்து இன்னொரு தத்துவத்தை போட்டு அடிப்போம். அவனை திட்டக்கூடாது, அறியா மேல அவன் பேசுறான் இப்படின்னு சொல்லி ஒரு பக்கம்.
திட்டக்கூடாது,
இல்லைன்னா அவன் திட்டுற அளவுக்கு நம்ம கிட்ட ஒண்ணும் இல்ல, அவன் நம்மள புரிஞ்சுக்கல இப்படி ஒண்ணு நினைச்சுக்குவான். இல்லைன்னா அவன் பெரிய யோக்கியனா இருக்கான், இப்படி குதர்க்கமா ஏதோ ஒண்ணு போட்டு அமைக்கிறது. இந்த மூணு சொன்னோம் இல்லையா, கடைசியா குதர்க்கம் சொன்னோம் இல்லையா, இது ஆணவ முகத்துல விகாரம்னு பேரு. இதுக்கு முன்னாடி அவன் நம்மள சரியா புரிஞ்சுக்கல, அஞ்ஞானத்துல பேசுறான் இப்படிங்கிறது யோகத்துல அடங்கும். இந்த விகாரம் வேற, இது யோக தத்துவத்துல அடங்கும். இன்னொன்னு ஒண்ணு வந்துச்சு இல்லையா, அவன் அஞ்ஞானத்துல பேசுறான், அவனை ஒண்ணும் சொல்லக்கூடாது, குழந்தை மாதிரி. ஒரு குழந்தை தூக்கும் போது வெட்டி வாசிடுது, பாலை கக்கிடுது கையில, அதுக்கு என்ன தெரியும் பாவம், அந்த மாதிரி நினைச்சு. இது வந்து ஞான பாவனை, இது யோகம் இல்ல, ஞான பாவனை. இதுல இன்னும் முற்றி போச்சுன்னா நானும் பிரம்மம் நீயும் பிரம்மம், ஏன்டா என்ன திட்டுற, இது ஞான பிரம்ம பாவனையில ரொம்ப மோசம்.
இந்த எண்ணமே உதயமாகாம, இந்த எந்த தத்துவமே உள்ளுக்குள்ள சமாதானமே உதயமாகாம இது சுபாவம்.
இருக்கிறது தான் ஞானம்.
சுபாவம் இது ஒண்ணுக்கு ஒண்ணு மோசம், ஸ்டேஜ் இந்த வழியா தான் போகும், வேறுபாடு இருக்கு.
நிறைய வேறுபாடு.
சாரதி முடிச்சாலுமே அவர் தேரை செலுத்த ஆரம்பிச்சாலுமே இவ்வளவு படிகள் வந்து சேரணும் ஞானம். பாவனை அவ்வளவு ரிஸ்க், மீள முடியாது,
மீள முடியாது.
ஜென்மம் போயிடும்னு வச்சுக்கோங்க, ஜென்மத்துல போயிடும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ஏதோ 1-2 100ல 1-2 எங்கேயாவது ரமணரை பார்த்து திருந்தின மாதிரி திருந்தும்.
ஓகே.
ஏதோ ஒருத்தர் வந்து ஒரு ஸ்கூல்ல இருந்தார், வேலை செஞ்ச டீச்சரா இருந்தாரு. சாமியார் ஆயிட்டார். வேலை செஞ்சப்போ நல்ல பேர் எடுத்தார். உங்க அப்பா பேர் சுப்பையா. சுப்பையா மகன் அப்படின்னா அவ்வளவு பிரபலம், அருமையான பேர், ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுப்பாருன்னு சொல்லி சாமியார் ஆயிட்டாரு. இப்போ வந்து ஒழுக்கம், அவ்வளவு ஒழுக்கமா இருப்பார். என்ன அந்த தேவையில்லாத வேலை எதுவும் பண்ண மாட்டார். குடியோ அதுவோ இதுவோ எதுவும் பண்ண மாட்டார். அவரு உண்டு வேலையை பார்த்துட்டு இருப்பார். நல்ல சாமியாரும் பேர் எடுத்துக்கிட்டார். அவரு படிச்ச ஸ்கூலுக்கு வந்திருக்காரு அன்னைக்கு. சாமியார் ஆனது வேற ஊர்ல இருந்திருக்காரு. அவர் எங்க வேலை பார்த்தாலும் அந்த ஸ்கூலுக்கு திரும்பி வர்றாரு. ஏகபோக மரியாதை. வந்து சேர்ல, பழைய சேர்லயே அவர் எந்த இதுல உட்கார்ந்து இருந்தாரோ அங்கேயே உட்கார வச்சு அவருக்கு வந்து உட்கார்ந்து எல்லாம் பேசுறாங்க. ஊரு கூட படிச்ச நண்பர்கள் வந்துட்டு அருமையான நிலையை அடைஞ்சிட்டீங்க, எத்தனை பேர்த்துக்கு கிடைக்கும் இதெல்லாம், உண்மையா சிவபுராணம் சமாம்பட்டிருத்து பாய்க்கு மாறினே அதுக்கு உதாரணமா இருக்கீங்களே, இப்படி எல்லாம் போகுது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வர்ணனை பண்ணிட்டு போறாங்க அவரை. ஒரு வெளியில இருந்து ஒரு பைத்தியார வரான். சட்டை கிட்டையில அழுக்கு சட்டை, வேட்டி கிழிஞ்சிருக்கு, கழுத்துல ஒரு துண்டை சுத்திட்டு வரான். பார்த்தாவே பக்கிரின்னு தெரியுது. வந்தான், ஏ சுப்பையா மாந்தானா நீ அப்படிங்கிறான். இவங்கெல்லாம் புகழ்ந்துட்டு இருக்காங்க. டேய் சுப்பையா மாந்தானா நீ அப்படிங்கிற. இவர் ஆமாவா இல்லையான்னு பதில் சொல்றதுக்கு முன்னாடி இந்த முகத்துல வரும்ல, கேட்டோன்னு ஒரு அதிர்ச்சி வருது இல்ல, மரியாதை இல்லாம கூப்பிடுறான்
ஆமா ஆமா சாமி, அப்படின்னு
அப்படின்னு இந்த ஒரு செகண்ட், அடுத்த செகண்ட் இந்த பைத்தியாரன் சொல்றான், நாயை கட்ட முடியாத ஜாமியாரம் போடாடே அப்படின்ட்டு வெளில வந்தாரு.
என்ன என்ன
நாயை கட்ட முடியாத ஜாமியாரமா அப்படின்னு வெளியே வந்துட்டாரு. இவரா கோவப்படுறதா, இவங்க முன்னாடி என்ன ரியாக்ட் பண்றது, ஒரு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு திரும்ப ஓடுறாரு பின்னாடி. சாமி என்ன சொன்னீங்க சொல்லுங்க. போடா டே போடா அப்படிங்கிறாரு. மறுபடியும் சொல்ல மாட்டேங்கிறாரு. நாயை கட்டளை நீங்களே, இவர் வந்து திட்ட போறாரு. இன்னும் ஒரு செகண்ட் பைத்தியார் இருந்திருந்தாங்கன்னா திட்டிருப்பாரு. நம்ம இருக்கிற ஸ்கூல்ல திட்டக்கூடாது, நம்ம என்ன நினைப்பாங்க அப்படின்னு அவர் கண்ட்ரோல் பண்ணிட்டாரு. வாயில எல்லாம் வார்த்தையெல்லாம் கிட்டத்தட்ட வந்துருச்சு. திட்டுறதுக்கு நல்லா திட்ட வந்துருச்சு, கோவம் கண்ணுல வந்துருச்சு. இதெல்லாம் பாத்துட்டு தான் நாயை கட்டளைங்க அப்படின்னு போறாரு. ஏன் நாயை கட்டளைங்கிறேன்னு கேக்குறாரு. ஏ கர்மேந்திரியம் ஞானேந்திரியம் 5 இருக்குல்லடா, இந்த 5 நாய்டா,
ஓ
இந்த நாயை முதல்ல கட்டினியாடா, நான் டேன்னு கூப்பிட்டோன்னா கோவம் வந்துச்சுலடா, எந்த நாயடா நீ கட்டின, இத்தனை நாயை வர சொல்றாரு.
ஓ ஓ புரியுது.
அவர் ஞான பாவனை.
ஓ இதுவே ஞான பாவனை.
இவர் ஞான பாவனை. ஞான பாவனையில ஒரு தத்துவத்தை போட்டு வர வர எண்ணங்களை வந்து சுத்தம் பண்ணிட்டே இருக்கிறாரு. அவர் சுபாவம், சுபாவம் பாவனை வேற வேற. அம்மாஞ்சாமி அப்படின்னு காலில் விழுந்தாராம்.
ஓ
ஞான பாவனை ஏதோ ஒரு அதிர்ஷ்டவசமா ஏதாவது ஒருத்தர் விழிச்சுப்பாங்க, ரொம்ப பேர் விழிக்கிறதே இல்லை. அதான் ரிஸ்க்.